அனைவருக்கும் வணக்கம். நான் Elango. நம்ம தமிழ்நாட்டில் ஏன் இந்திய ஒன்றியத்தில் ஒரு மிக முக்கியமான சாலை அப்படின்னா இந்த சாலை சொல்லலாம். இந்திய அளவில் இல்லைங்க, உலக அளவில் கூட இந்த சாலை வந்து பார்த்திங்கன்னா ஒரு மிக முக்கியமான ஒரு இடத்தை பிடிச்சிருக்குது பொருளாதாரத்தில். NH 44, அதாவது தேசிய நெடுஞ்சாலை எண் 44, கன்னியாகுமரி முதல் காஷ்மீர் வரைக்கும் இருக்கக்கூடிய இந்த NH 44 Salem மாவட்டத்தையும் தர்மபுரி மாவட்டத்தையும் இணைக்கக்கூடிய தொப்பூர் பகுதியில் இருக்கக்கூடிய இந்த மஞ்சவாடி கணவாய் அந்த பகுதியில் அமைந்திருக்கக்கூடிய மலைப்பாதை பார்த்தீங்கன்னா ஒரு அழகான பதிவு தான் இந்த பதிவில் நம்ம பார்க்க போகிறோம். தொப்பூர் கணவாய் அப்படின்ன உடனே நம்ம எல்லாருக்கும் ஞாபகத்துக்கு வர்றது இந்த மலைப்பாதையில் அடிக்கடி நடக்கக்கூடிய விபத்துகள் தான் நமக்கு வந்து ஞாபகத்துக்கு வரும். இந்த விபத்துகள் பல காரணங்களால் ஏற்படுது. விபத்துக்கள் பெரும்பாலும் கவனக்குறைவினால் ஏற்படுது. ஆனாலும் இன்னும் பல காரணங்கள் வந்து இதோடு சேர்ந்து இருக்குது. எது எப்படியோ விபத்துகள் வந்து கண்டிப்பாக தடுக்கப்படணும், தவிர்க்கப்படணும். அதுதான் வந்து எல்லாருக்கும் நல்லது. இந்த விபத்துகள் ஏற்படுறதுனால நிறையா பொருட்சேதங்களும் ஏற்படுது. அது மட்டும் இல்லாமல் விலை மதிப்பு மிக்க உயிர் சேதங்களும் நிறையா ஏற்பட்டிருக்கு. இந்த கடந்த ஆண்டுகளுக்கு கூட வந்து பார்த்திங்கன்னா இந்த தொப்பூர் கணவாயில் ஒரு சில விபத்துகள் நடந்திருக்குது. இப்போ சமீபமாக கூட கொஞ்ச நாளைக்கு முன்னாடி விபத்து நடந்திருக்குது. அந்தளவுக்கு வந்து பார்த்திங்கன்னா நாள் ஒரு மேனியும் பொழுது ஒரு வண்ணமுமாக விபத்துகள் வந்து அதிகரித்து கொண்டே இருக்கிற இந்த தொப்பூர் கணவாயில் தற்பொழுது உயர் மட்ட மேம்பாலம் அமைக்கிற பணிகள் வந்து பார்த்திங்க அப்படின்னா யூனியன் கவர்மெண்ட் ஆஃப் இந்தியாவோட நெடுஞ்சாலைத்துறை சார்பாக ஆரம்பிச்சிருக்கிறாங்க. கிட்டத்தட்ட 775 கோடி ரூபா மதிப்பிலான திட்டமிடுதல் பண்ணி இந்த இடத்துல வந்து பார்த்திங்கன்னா சாலைகளை சீரமைக்கிறது. அது மட்டும் இல்லாமல் உயர்மட்ட மேம்பாலங்கள் வந்து அமைக்கக்கூடிய பணிகளும் நடந்து வந்துட்டுருக்குது. இந்த பணிகள் வந்து பார்த்திங்கன்னா கடந்த 2022ஆம் ஆண்டே வந்து பார்த்திங்கன்னா திட்டம் மதிப்பீடு வந்து தயாரித்து அந்த அதாவது தர்மபுரி மற்றும் இந்த சேலம் பகுதி மக்கள், அது இல்லாமல் லாரி அசோசியேஷனு, பொதுமக்கள்னு சொல்லிட்டு அந்த பகுதியில் உள்ள பெரும்பான்மையான மக்கள் தொடர்ந்து வந்து பார்த்திங்கன்னா கோரிக்கைகள் வைத்ததன் காரணமாக யூனியன் கவர்மெண்ட் ஆஃப் இந்தியா சார்பில் 775 கோடி ரூபாய் திட்ட மதிப்பீடு பண்ணி இந்த சாலை வந்து அமையக்கூடிய டெண்டர் வந்து விட்டு தற்பொழுது வேலைகள் வந்து ஆரம்பித்து நடந்து வந்துட்டுருக்கு. இந்த சாலை ஆரம்பிக்க, அதாவது இந்த சாலையில் வந்து பார்த்திங்கன்னா இந்த உயர்மட்ட மேம்பாலங்கள் அமைக்கிற பணிகள் ஆரம்பித்து முடிவடைஞ்சுன்னா பெரும்பான்மையான விபத்துக்கள் வந்து குறையிறதோடு மட்டும் இல்லாமல் பயண நேரமும் குறையும். அதே மாதிரி இந்த சாலையில் வந்து பார்த்திங்கன்னா எஸ் மாதிரி பெண்டு மாதிரி ரெண்டு இடத்துல ரெண்டு மூணு இடத்துல வந்து வளைஞ்சு வளைஞ்சு வரும். அந்த வளைவுகள் எல்லாத்தையும் நேர்படுத்தி மேம்பாலத்திலே ஏறி அப்படியே நேராக வந்து தொப்பூர் தாண்டி இந்த பக்கம் வந்து இறக்கி விடுற மாதிரி ஒரு மிக நீண்ட ஒரு ப்ராஜெக்ட் வந்து செய்கிறாங்க. இந்த பாலம் கட்டுறதுனால வந்து பார்த்திங்கன்னா நம்ம சேலம், தருமபுரி, தொப்பூர் பகுதி மக்களுக்கு மட்டும்தான் நன்மை அப்படின்னு நம்ம நினைக்கக்கூடாது. உலக பெரும் முதலாளிகளுக்கும் இதில் வந்து பெரும் லாபம் இருக்குது. சரிங்களா? என்ன நான் ஏன் என்னடா இப்படிலாம் சொல்கிறேன் அப்படின்னு நினச்சிங்க அப்படின்னா, அரசியல் நல்லா தெரிஞ்சவங்களுக்கு இது வந்து உண்மையாகவே நல்லா தெரியும். சாலை என்பது நம்ம மக்கள் போக்குவரத்துக்காக பயன்படுத்தக்கூடிய சாலை மட்டும் அல்ல. முக்கியமாக சொல்லணும்னா ஒரு பொருட்களை, உணவுப் பொருட்கள், அதுக்கப்புறம் காரு, அதுக்கப்புறம் இதர நிறைய உற்பத்தி பொருட்களை ஒரு இடத்துல இருந்து இன்னொரு இடத்துக்கு எடுத்து செல்வதற்கு இந்த சாலைகள் வந்து பெரும்பான்மையாக பயன்படுது. நீங்கள் ரோட்டில் பார்ப்பீங்க, கண்டெய்னரு, லாரி, பெட்ரோலு, டீசல் இந்த மாதிரி எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா சாலை மார்க்கமாக தான் அதிகப்படியான போக்குவரத்தில் எடுத்துகிட்டு போகிறாங்க ஒரு இடத்துல இருந்து. அப்படி இருக்கும் பொழுது பெரும் முதலாளிகளுக்கு இந்த சாலை மிக முக்கியமாக பயன்படும். அதை சொல்லுவாங்க இல்லைங்களா, பூவோடு சேர்ந்து நாரும் மணக்கும் அப்படின்ற மாதிரி. பூவோடு சேர்ந்து அதை பெரும் முதலாளிகளுக்கு முக்கியமாக பயன்படும். அதோடு நம்ம மக்களுக்கும் சேர்த்து பயன்படுத்த வேண்டியதுதான். அந்த மாதிரி சொல்லலாம். ஒருவேளை இதில் தவறு இருந்தால் மன்னிக்கணும். அதான் இந்த இடம் இருக்குது இல்லைங்களா, இந்த இடத்துல தான் சாலை வந்து ஆரம்பித்து இந்த எஸ் பெண்டு இருக்குது இல்லைங்களா, இந்த பெண்டு வந்து நேராக போய் அங்கே முன்னாடி வந்து மேம்பாலத்தில் போயிடும். இந்த வளைவு தரைப்பகுதி இருக்குது இல்லைங்களா, இந்த தரைப்பகுதி எல்லாமே எடுத்துகிட்டு முழுக்க முழுக்க மேலே மேம்பாலமாகவே போகும். அதான் இந்த நேர் தெரியுது பார்த்தீங்களா, இந்த நேர் அந்த மரத்தெல்லாம் வெட்டிட்டாங்க இல்லைங்களா, அது போய் நேராக அந்த பக்கம் அந்த தருமபுரியிலேருந்து நம்ம வரும்போது அந்த மைக் உட்காந்து சொல்லிகிட்டே இருப்பாங்க பார்த்தீங்களா, அந்த தாண்டி இன்னும் ஒரு சில கிலோமீட்டர் தூரங்கள் போய் அந்த இடத்துல போய் அந்த மேம்பாலம் வந்து ஆரம்பிக்கிற சூழல் வந்து இருக்குது. அந்த மேம்பாலம் ஆரம்பிக்கிற இடத்தையும் இந்த நான் காட்டுறேன் பாருங்கள். அதாவது நம்ம சேலத்துலேருந்து ஏறும் பொழுது எங்கே ஆரம்பிக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம அந்த ரயில் ரோடு ஒன்று வரும் பார்த்தீங்களா, சேலம்லேருந்து தொப்பூருக்கு வர ரயில் ரோடு, ஒரு ரயில்வே பாலம் வரும். அந்த ரயில்வே பாலத்தில் ஆரம்பித்து அப்படியே நேராக வந்து பார்த்திங்கன்னா இந்த ஆஞ்சநேயர் கோயில் இருக்கு இல்லைங்களா, அந்த ஆஞ்சநேயர் கோயில் டச் பண்ணி நான் இப்போ ஏற்கனவே காட்டின இந்த இடத்துலலாம் வந்து இதோ இந்த இடமும் வருது. இந்த கோடு போட்டிருக்காங்க பார்த்தீங்களா, இந்த இடத்துல தான் சென்டர் பாயிண்ட்டுன்னு நினைக்கிறேன். ஆமாம், இது போயிட்டு அப்படியே நேராக போய் மேம்பாலத்திலே போயிட்டு அழகாக முடியுது. ஒரு மிக நீண்ட ஒரு ப்ராஜெக்ட்டுங்க. அதே மாதிரி இந்த சாலை நீங்கள் சொல்லணும் அப்படின்னா NH தான் பாருங்கள், ப்ராஜெக்ட் ஸ்டார்ட் அப்படின்னு போட்டிருக்குங்களா, இந்த இடத்துல இருந்து, அதாவது தருமபுரியிலேருந்து வரும்போது இந்த இடத்துல வந்து ப்ராஜெக்ட் வந்து ஆரம்பிக்குது. சேலத்துலேருந்து வரும்போது அந்த மேம்பாலம், ரயில்வே மேம்பாலம் சொல்லுங்களா, அந்த இடத்துலேருந்து ஆரம்பித்து இதோ இந்த இடத்துல தான் அந்த மேம்பாலம் வந்து முடியுது. இப்போ நம்ம பார்த்துட்டு இருக்கிறது வந்து தருமபுரியிலேருந்து நம்ம சேலம் வர வழி. இதோ பாருங்கள், முட்டுக்கல் வச்சுருக்காங்க. இந்த இடத்துல தான் இருக்குது. இந்த இடத்துல தான் இந்த ப்ராஜெக்ட் வந்து ஸ்டார்ட் ஆகுது. இதை போட்டிருக்காங்க பார்த்தீங்களா, ப்ராஜெக்ட் ஸ்டார்ட் the point. இந்த இடத்துல, அதாவது தருமபுரியிலேருந்து சேலம் போகிற வழியில் இப்போ நம்ம நின்றுட்டு இருக்கோம் இல்லைங்களா, இந்த இடத்துல தான் இந்த ப்ராஜெக்ட் வந்து ஸ்டார்ட் ஆகுது. அதாவது மேம்பாலம் கட்டி முடிக்கப்பட்டுச்சுன்னா இந்த இடத்துல இருந்து தான் மேம்பாலம் ஏறும்.
இந்த போட்டிருக்கிறது
இந்த இடத்துல பாருங்கள், மார்க் பண்ணியிருக்காங்க. கல்லில் சிவப்பு பெயிண்ட்லாம் அடித்து ப்ராஜெக்ட் ஸ்டார்ட் here அப்படின்னு போட்டுருக்குறாங்க.
அப்படியே இங்கே பாருங்க மஞ்சள் கல் அப்படியே போகும்.
முட்டுக்கள்லாம் வச்சிட்டாங்க. இந்த அகலத்துக்கு போகுதுன்னு வைக்கிறேன். ஏற்கனவே சாலை இருக்குது இல்லைங்களா, ஹைவேஸில் இருக்குது. அந்த மஞ்சள் முட்டு இருக்குது இல்லைங்களா, இந்த அகலமும் இரு புறங்கள்லேயும் வந்து பார்த்தீங்கன்னா ஏற்கனவே இருக்கிற சாலைகள் இல்லாமல் கூடுதலாக எடுத்து சர்வீஸ் ரோடும் வந்து போடுவாங்க அப்படின்னு நினைக்கிறேன். இதை வந்து பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு மிகப்பெரிய ப்ராஜெக்ட்டுங்க. என்ன கேட்டால் 700 கோடியில் முடிக்க முடியுமா அப்படின்னு தெரியல. கண்டிப்பாக இது செலவுகள் வந்து கூடுதலாக ஆகும். ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இது வந்து அந்த கரடு மேடு மலைப்பகுதின்றதுனால பாறைகள் எல்லாத்தையும் குடையணும். அதே போல் பில்லர்கள் தூண்கள் அமைக்கணும் இல்லைங்களா. இப்போ சாதாரணமாக ஒரு மண் இருக்கிற இடமா இருந்தால் குழியை வெட்டி அழகாக வந்து பில்லர் ஏற்றி விட்ருவாங்க காங்கிரீட்டை ஊற்றி. ஆனால் இது வந்து மலைப்பகுதி, பாறைகள் மேலும் பள்ளமாக இருக்கும். அந்த பாறைகள் எல்லாத்தையும் சமன் செய்து குழி நோண்டுறது வந்து மிகப்பெரிய ஒரு திட்டமிடுதல், நிறைய பொருட்செலவுகள், காலங்கள் வந்து நிறைய எடுக்கும். அப்படி இருக்கிற சூழலில் இந்த பட்ஜெட் வந்து எகர்றதுக்கு உண்டான வாய்ப்புகள் இருக்கும் அப்படின்னு நான் தனிப்பட்ட விதத்தில் நினைக்கிறேன். ஆனால் காலம் அது அவங்களுக்கு தான் தெரியும். அதாவது இந்த ப்ராஜெக்ட் ஒர்க் பண்ணுறாங்க இல்லைங்களா, அவங்களுக்கு தான் தெரியும். ஒரு நல்ல அருமையான ஒரு பிளான் வந்து இங்கே ஒர்க்க ஆரம்பிச்சிருக்கிறாங்க. இதோ இந்த இடம் இருக்குது இல்லைங்களா, இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா நம்ம வரும் காலங்களில் பார்க்க முடியாது. ஒருவேளை இந்த பாலங்கள் முடிக்கப்பட்டுச்சு அப்படின்னா இந்த சாலைகளில் வந்து பார்த்திங்கன்னா பயணத்தை, அதாவது பயணம் செய்கிறத வந்து தவிர்த்துருவாங்க. தவிர்த்துருவாங்கன்னா இந்த ரோடை வந்து மூடிடுவாங்க. ஆமாம், அந்தளவுக்கு இருக்கும். இதோ இப்போ இந்த எஸ் பெண்டு போகுது இல்லைங்களா, இந்த பெண்டுலாம் மேம்பாலத்தில் வந்து அப்படியே மேலே போயிடும். அதாவது சிறிய அளவிலான சின்ன சின்ன வளைவுகள் மட்டும் வைப்பாங்க. அதாவது அப்படியே ஒரே ஸ்கேல் வச்ச மாதிரி ஒரே நேர்கோடாகவும் பாலம் போகாது, சிறிய வளைவுகள் இருக்கும். ஆனால் இந்த இடத்துலலாம் பார்த்தீங்கன்னா எது முன்னாடி போயிட்டு இருக்கிற வண்டியே தெரியாது. இந்த வழியெல்லாம் இருசக்கர வண்டியில் போகும்போது நானே வந்து பார்த்தீங்கன்னா நிறையா நேரங்களில் வந்து தடுமாறி இருக்கிறேன். அந்தளவுக்கு வந்து அந்தளவுக்கு ஒரு சில தடுமாற்றங்கள் இந்த இடத்துல வந்து நிகழ்வதற்கு உண்டான வாய்ப்புகள் நிறையவே இருக்கும். ஏன்னா அந்தளவுக்கு வந்து பார்த்திங்கன்னா வளைவு இருக்கும். எஸ் பெண்டு இப்போ டக்குன்னு இப்படி வலது புறம் வளைஞ்சி இடது புறம் வளைஞ்சி டக்குன்னு பார்த்தீங்கன்னா அடுத்து உடனே உடனே வளைவு வர்றதுனால அந்த விபத்துகள் ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் வந்து நிறையவே இந்த இடத்துல இருக்குது. அதே போல் இப்போ நம்ம எங்கே வந்துட்டோம் அப்படின்னா அந்த ஆஞ்சநேயர் கோயிலுக்கிட்ட வந்துட்டோம்னு நினைக்கிறேன். ஆமாம், இதோ பாருங்கள், இந்த இடம் வந்தாச்சு. அங்கே மேலே பார்த்தோம் இல்லைங்களா ப்ராஜெக்ட் ஸ்டார்ட்னு, அந்த இடத்துலேருந்து ஆரம்பித்து பாலம் இந்த வழியாக வந்து இருங்க நான் காட்டுறேன், வந்துருச்சு இந்த இடம். இதோ இந்த நேர் இருக்கு இல்லைங்களா, இந்த நேருக்கு வரும். ஆமாம், இந்த கார் போயிட்டுருக்கிற இந்த நேருக்கு வருது. கீழே பாருங்கள், அந்த பில்லர் நம்பர்லாம் எழுதி வச்சுருப்பாங்க. இதான் அந்த ரெட் கலரில் எழுதி வச்சுல அதுதான். அது வந்துட்டு இந்த இடத்துல அந்த சிக்னல் லைட் எரியுது பார்த்தீங்களா, கீழே அம்புக்குறி போட்டிருக்கு பாருங்க.
ஏதோ அந்த கல் இருக்குது இல்லைங்களா, அந்த கல் திட்டில் போய் அந்த கம்பத்தை ஒட்டி அப்படியே போகும். அதை பாருங்கள், இருங்க, இந்த வளைவு தான். இந்த வளைவுலாம் இருக்காது. இந்த வளைவில் தான் அடிக்கடி விபத்து நடக்கும், கடைசி வளைவில். தற்பொழுது இந்த வளைவு எல்லாத்தையும் நேராக்கி இதை வந்து மண்ணு குட்டி நிறைய இருக்காங்க பார்த்தீங்களா. இந்த வழியில தான் அந்த பாலம் வந்து அப்படியே நேராக போகுது. தெரியுது பாருங்கள், அங்கெல்லாம் மண்ணு கொட்டி நிறைய இருக்கிறாங்க அந்த இடத்துல. இதெல்லாம் வந்து முள் புதர்களாக இருந்துச்சு, மரங்கள் செடிகள் கொடிகள்னு சொல்லி முட்புதர்களாக இருந்தது. தற்பொழுது இந்த மேம்பாலம் வந்து இந்த வழியில் அமைக்கப்படுறதுனால அதெல்லாம் நிரவி சமன் செய்கிற பணிகளை வந்து பார்த்திங்கன்னா நெடுஞ்சாலைத்துறை சார்பில் செய்கிறாங்க. இதோ பாருங்கள், இந்த இடம் தான். இதுலேருந்து அப்படியே நீங்கள் நேராக போனீங்க அப்படின்னா கிட்டத்தட்ட அந்த இடத்துல அங்கே கீழே ஒரு வாய்க்காலாக ஒரு ஆறு மாதிரி ஒன்று ஓடும். அதாவது அந்த மலைப்பகுதியிலேருந்து மழை பெஞ்ச தண்ணி கீழே ஓடும். அந்த பாலம் இருக்குது இல்லைங்களா, இந்த சின்ன பாலம், இரண்டு பாலம் இருக்கும். அந்த பாலத்துக்கு நடுவில் இந்தாண்டையும் வந்து பெரிய பாலங்கள் போடுவாங்க. கீழே வந்து ஆற்று தண்ணி போகிற மாதிரி விட்டுட்டு இந்த இடத்துலையும் வந்து உயர் மட்ட மேம்பாலங்கள் வந்து கண்டிப்பாக போடுவாங்க. அப்படி போட்டாங்க அப்படின்னா இந்த வளைவில் தாங்க அதிகமாக விபத்து நடக்கும். கண்டிப்பாக விபத்துலேருந்து நம்ம வந்து காத்துக்கலாம். இதோ பாருங்கள், இதாக வந்துடுச்சு இந்த இடம். அங்கே கீழே ஒரு வாய்க்கால் போகும் சொன்னீங்களா, அந்த வாய்க்கால் பாருங்க தான் அந்த ஒட்டி போயிட்டு இருக்குது. அதுக்கு முன்னாடி தான் இந்த இடத்துல வந்து பார்த்திங்கன்னா நிறவர வேலைகள் வந்து ஆரம்பித்து நடந்து வந்துருக்கு. கிட்டத்தட்ட இப்போ நம்ம அந்த போலீஸ் குவார்ட்டர்ஸ் ஒன்று இருக்கும், அந்த இடத்துக்கே வந்துட்டோம். அங்கே பாருங்கள், தெரியுதுங்களா வளைவு? அங்கேருந்து அப்படியே அந்த மண்ணு கொட்டி நிறைய இருக்காங்க பார்த்தீங்களா. அந்த நேருக்கு வந்து இந்த மேம்பாலம் வரும். அந்த நேர் கோட்டில் அப்படியே வரும். அதாவது ஒரே நேர்கோட்டில் இருக்காது, கொஞ்சம் சின்ன சின்ன வளைவுகள் நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி சிறிய சிறிய வளைவுகளோட அந்த மேம்பாலங்கள் வந்து வரும். வந்து இதோ இந்த நேராக இருக்கு இல்லைங்களா, அங்கேயும் பாருங்கள் மண்ணு கொட்டி நிறைய இருக்காங்க. அப்படியே அந்தாண்ட போகும். போகும்பொழுது அந்தாண்ட அதாவது அந்த பகுதி இறங்கி அந்த செக் போஸ்ட்டுக்கு எதிரில் பெட்ரோல் பங்க்லாம் இருக்குது பார்த்தீங்களா, அந்த இடம், அந்த பெட்ரோல் பங்கு, அதுக்கப்புறம் அதை ஒட்டி இருக்கிற கட்டிடங்கள், வீடுகள் எல்லாமே காலியாகுது. அதே மாதிரி அந்த இடத்துல ஒரு பெரிய ஆறு ஒன்று போகும். அந்த ஆற்றையும் கிட்டத்தட்ட மூடி விட்ருவாங்கன்னு நினைக்கிறேன். ஆற்றை முழுசாக மூட மாட்டாங்க, கொஞ்சம் மூடும். அதே மாதிரி இப்போ நம்ம வந்து இந்த பக்கம் சேலத்துலன்னு வரும்போது தொப்பூருக்குள்ளே போகிற இந்த பகுதியில் இருக்கிறோம். இப்போ இந்த பகுதியிலையும் பார்த்தீங்கன்னா இருபுறங்கள்லையும் இருக்கக்கூடிய கடைகள் எல்லாத்தையும் கொஞ்சம் கொஞ்சமாக காலி பண்ணிகிட்டு இருக்கிறாங்க. ஏன் அப்படின்னா இந்த பகுதியிலையும் வந்து பார்த்திங்கன்னா முழுக்க முழுக்க சர்வீஸ் ரோடு வந்து வருது. கிட்டத்தட்ட அந்த கட்டடம் இருக்கு இல்லைங்களா, அந்த கட்டடம் முழுசாகவே போகுது. இடது புறத்தில் இருக்கிறது, வலது புறத்தில் இருந்து. அந்த கீழே பாருங்கள், வாய்க்காலில் அழகாக தண்ணி ஓடிட்டு இருக்கு. ஏரியிலேருந்து தண்ணி திறந்து விட்ருப்பாங்க போல். இந்த குளத்தையும் மூடிடுவாங்கன்னு நினைக்கிறேன். சரி, மன்னிக்கணும், இந்த குளன்ற இந்த வாய்க்காலையும் மூடி விட்ருவாங்க போல். இந்த மண்ணு கொட்டி நிரப்பி இருக்கு இல்லைங்களா அந்த கரண்டு கம்பம், அந்த கரண்டு கம்பத்தை தாண்டி இந்த சாலை வந்து போகுது. இந்த பில்டிங் பாருங்கள், இப்போ கொஞ்ச நாளைக்கு முன்னாடி தான் எனக்கு தெரியும், லாக்டவுனுக்கு பின்னாடி தான் கட்டினாங்க, அதுவும் காலி ஆகிடுச்சு. அது பாருங்கள், அங்கே நிறைய முட்டு வச்சுருக்காங்க இல்லைங்களா, அந்த நிறவான இடத்து வரையும் போகுது.
ஆமாம், அந்த அளவுக்கு வந்து பார்த்திங்கன்னா ஒரு மிகப்பெரிய ஒரு ப்ராஜெக்ட்டு கூடிய விரைவில் இந்த இடத்துல, அதாவது இப்போ வந்து இந்த நில கையகப்படுத்தும் பணிகள் வந்து கிட்டத்தட்ட முடியும் தருவாயில் இருக்குது. ரோட் சாலை இருபுறங்கள்லையும் நிலத்தை வந்து அளவீடெல்லாம் செஞ்சு இந்தந்த இடத்துல வந்து எடுக்கணும் அப்படின்னு சொல்லி போட்டாங்க. மக்களும் வந்து பார்த்திங்கன்னா தங்களுடைய இந்த பாருங்க, இந்த பக்கம் வலது புறத்துலையும் அந்த கரடை வந்து வெட்டுற பணிகள் வந்து, ஏன்னா இந்த பக்கமும் அகலம் பண்ண போகிறாங்க, சர்வீஸ் ரோடு கீழே வருது, அதனால் அதையும் வெட்டக்கூடிய அந்த கரடையும் வெட்டக்கூடிய வேலைகள் வந்து ஆரம்பித்து நடந்து வந்துட்டு இருக்கு. இப்பொழுது இந்த ப்ராஜெக்ட், அதாவது இந்த மேம்பாலம் வந்து தருமபுரியிலேருந்து வரும்போது ஆரம்பித்த இடம் நம்ம பார்த்தோம் இல்லைங்களா, அங்கேருந்து வந்து இதோ இந்த கரடு தெரியுது பார்த்தீங்களா, அந்த மலைப்பகுதி, இந்த மலைப்பகுதிக்கு முன்னாடி தான் முடிய போகிறது. கடைசியாக நம்ம இந்த ப்ராஜெக்ட்டு முடிகிற இடத்துக்கு வந்தாச்சு. அதாவது இந்த தொப்பூர் பகுதியில் நடக்கக்கூடிய மேம்பாலம் தருமபுரியிலேருந்து வரும்போது ஆரம்பித்த இடத்த பார்த்தோம். அங்கேருந்து நேராக இந்த இடத்துக்கு வந்து இங்கே தான் முடியுது. அதாவது எந்த இடம்னா இந்த தருமபுரி ஒசூர் போகிற ரயில்வே ட்ராக் இருக்குங்களா, அந்த ட்ராக்குக்கு சிறிது தூரம் முன்னாடி போட்டிருக்காங்க பாருங்கள், ப்ராஜெக்ட் எண்ட் அப்படின்னு போட்டிருக்குங்களா. இந்த இடத்துல தான் அந்த மேம்பாலம் வந்து முடியுது. இந்த இடத்துல இருந்து இருபுறங்களையும் சர்வீஸ் ரோடு ஆரம்பிக்கும். அதே மாதிரி இப்போ நம்ம பார்த்துட்டு இருக்கிறது அந்த மேம்பாலம் கட்டப்படக்கூடிய ஒர்க்கர்ஸ், அதாவது வேலையாட்கள் தங்கக்கூடிய இடம். அதே மாதிரி தளவாடங்கள், அதாவது வேலைக்கு நடக்கக்கூடிய பொருட்களையும் வைக்கக்கூடிய இடம் தான் நம்ம வந்து பார்த்துட்ருக்குறோம். பல ஆண்டுகள் கோரிக்கை மற்றும் பல தரப்பட்ட மக்களின் வேண்டுதலுக்கிணங்க தற்பொழுது நெடுஞ்சாலைத்துறை சார்பாக நம்ம தொப்பூர் கணவாய் பகுதியில் 6.5 கிலோமீட்டர் நீளத்துக்கு இந்த உயர்மட்ட மேம்பாலங்கள் நவீன தொழில்நுட்பத்துடன் அமைக்கப்படுது அப்படின்னு சொல்லி அறிவித்து வேலைகளை ஆரம்பிச்சிருக்கிறாங்க. கிட்டத்தட்ட 775 கோடி ரூபாய் இதற்கு வந்து நிதி ஒதுக்கி இருக்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த வேலைகளை பில்கான் அப்படின்ற தனியார் கட்டுமான நிறுவனங்கள் தான் கட்டப்படுது அப்படின்ற மாதிரியும் அறிவிச்சிருக்கிறாங்க. கிட்டத்தட்ட 5 ஆண்டு காலத்துக்குள்ளே இதை கட்டி முடிக்கணும், அதாவது 2030க்குள்ளே கட்டி முடிக்கணும் அப்படின்ற மாதிரியும் ஒப்பந்தம் போடப்பட்டிருக்கு அப்படின்னு சொல்கிறாங்க. நிச்சயமாகவே இந்த பகுதி மக்களுக்கு, இந்திய மக்களுக்கு, உலகத்தில் பல மக்களுக்கும் இந்த சாலையினால் அனைத்து மக்களும் பயன்பெற வேண்டும் அப்படின்னு நம்ம வந்து கடவுள்கிட்ட வேண்டிக்குவோம். இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், உங்கள் கருத்துக்களை கமெண்ட் பெட்டியில் தெரிவிங்க. மீண்டும் ஒரு நல்ல பதிவில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.